மணி 4:30 ஆயிட்டு. இவ்வளவு நேரமா உறங்கிருக்கேன். சரி, விறுவிறுன்னு கோயிலுக்கு போவோம், நேரம் ஆயிட்டு. ஏ ராணியக்கா, ஒரு வழியா பூஜை முடிஞ்சிட்டு. இன்னைக்கு பிரசாதம் என்னதுக்கா? இன்னைக்கு முத்தாளுக்கா வீட்டில் தான் பூஜைக்கு கொடுத்தாவ. இன்னைக்கு அந்த அக்கா நேற்று வந்து பிரசாதம் இன்னைக்கு சாம்பார் சாதம் தான் சொல்லிட்டு இருந்தாவோ, என்னன்னு தெரியலட்டி. ஏ சித்தி, என்ன இன்னைக்கு லேட் ஆயிட்டு கோயிலுக்கு வரதுக்கு? அதான் அம்மாளோ தூங்கிட்டேன்.
சரி சித்தியோ, இன்னைக்கு சாம்பார் சாதமா வாங்க வாங்கிட்டு போவோம்.
எப்படிதான் கண்ணாசந்தேன்னு தெரியல, நல்ல கண்ணாசம். சாமி கும்பிட்டு வரேன் அம்மாளோ, சரியா? சித்தியோ சின்ன பொண்ணு வரலையா? மாசம் அதுமா இன்னும் எந்திக்காம கட்டையில உணரலாம உறங்கிட்டு கிடக்கா. நான் என்ன செய்யட்டும்? நான் கோயிலை பார்த்து வந்துட்டேம்மா. அதான் சித்தி நைட்டு பூரா கழுவி பறக்கி எடுத்துட்டு கிடந்தா, அசதியில உறங்கிருப்பா. இதுக்கு போட்டு நீங்க ஏன் சித்தி இப்படி பேசிட்டு இருக்கியே? மாமியா மருமகளுக்கு எப்படியாவது வில்லங்கத்தை இழுத்து விடலான்னு பார்த்தா இவ ஒருத்தி நல்லவ மாதிரியே பேசுவா எப்ப பார்த்தாலும். சித்தி, நாங்க பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போறோம், நேரம் ஆயிட்டு பிள்ளைகளோட ஸ்கூலுக்கு அனுப்பணும். நான் போயிட்டு வரேன். என்ன மேடம், இப்பதான் எந்திரிச்சிருக்கேங்க. மணி எத்தனைன்னு தெரியுமா?
எத்தனையா இருந்தா எனக்கு என்னத்தே? உங்க பிள்ளைக்கு நைட் ஷிஃப்ட்டு, நீங்க கோயிலுக்கு போய் சாப்பிட்டு வந்திருப்பிய. நான் ஒரு 8 மணி 9 மணிக்கு இப்போ சோறு பொங்கி சாப்பிட்டா போதும். இதுக்கு போட்டு நான் சீக்கிரம் எழுந்திரிச்சு என்ன செய்ய போறேன்?
ஓ, கதை அப்படி போதோ? மார்கழி மாசம் அதுமா இப்படி இழுத்து மூடி தூங்குனா மூதேவி தான் வீட்டில் வந்து அடையும்.
ஆல்ரெடி இங்க ஒரு மூதேவி இருக்கும்போது வீட்டுக்கு வேற எந்த மூதேவி வரப்போகுது?
எவ்வளோ நீ இப்போ என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியும். என் காதில் விழுந்துட்டு எதுவும் காது கேட்காத செவிடின்னு நினச்சிட்டு இருக்காத. நீ பேசுறதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காத. முன்னாடி பேசினா என்னத்தே என்னத்தே நொன்னத்தேம்ப, பின்னாடி கிளவிம்ப, எல்லாம் நீ பண்ணுறது எல்லாம் எனக்கு தெரியும். என் மாவே வரட்டும், உனக்கு இருக்கு அதுக்கப்புறம்.
மார்கழி மாசம் பிறந்துட்டுனா கோயிலு கோலம்னுட்டு இதை வச்சே பொம்பளையே ஏஸ்தாளுவேன். என்ன மனுஷருக! சொல்ல போனா அந்த மார்கழி மாசம் பனியில எந்திக்கவே முடியாது. மார்கழி மாசத்தை எவன்டா கண்டுபிடிச்சான்? பனி காலத்துல கோயிலுக்கு போகணும்னு சட்டத்தை எவன்டா கொண்டு வந்தான்?
காத்தால இது வேற மனுஷரை பதம் குலைக்குது. மரத்து மேல ஏறிக்கிட்டு கூட்டுல போட்டு அடைக்கிறதுக்கு வர மாட்டேங்குதே. என்ன லட்சுமி, காலையிலேயே இந்த பக்கம் வந்திருக்க? ஆலங்காத்தாலேயே இந்த கோழியை அடையதுக்கு வரமாட்டேங்குது. மரத்துல நின்றுட்டு இடும்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. காலையில இருந்து இதை விரட்டி விரட்டியே என் ஆவி ஜீவனெல்லாம் போயிட்டு. என்ன சாந்தி, இந்த பக்கம் வந்திருக்க, என்ன விஷயம்? அதாக்கா, கொஞ்சம் சாம்பார் சாதம் என் மவளுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு வச்சு விடறதுக்கு இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன். நான் குறைய தான் வாங்கிட்டு போனேன் பார்த்துக்கோங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு பார்த்துக்கோங்க. அதான் உங்ககிட்ட வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி, அதுக்கு என்ன, ஏன் அவளோ திங்க மாட்டேன்ட்டாளுவோமா? நான் வீட்டில் வந்து அவளுக்கு தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கும் பொரிச்சிருக்கேன். சரி, அது இருக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில், கொண்டு போ. சரிக்கா. ஏன் அந்த பக்கம் வந்திருக்காவோ? அதாம்மா, என் கோழி என்ன மரத்துல நிக்க போற, அது வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதான் அதை பிடிக்கணும்னு வந்தேம்மா. ஏன் அம்மாடியோ, எத்தான் தண்டி இருக்கு.
3, 3.5 கிலோ தேரும் போலயே கோழி. ஆமா லட்சுமி அக்கா, இந்த மாசம் மார்கழி மாசம்லாம் நம்ம தெருல எவ்வளவுமே முட்டை கோழி முட்டை வாங்க மாட்டாள்வல. இந்த வாட்டி விற்கிறதுக்கு என்ன செஞ்சியே?
அதான் சாந்தி, பக்கத்து தெரு முஸ்லீம் தெரு தானே, அந்த தெருவில் பூராத்தையும் வித்துட்டேன்.
அதானே பார்த்தேன், எச்சி கைட்டு காக்கா விரட்டிட மாட்டா, இவளாவது முட்டையை விற்காம இருப்பாளாங்கோ.
என்ன ரேஷன் கடைக்காரனே இங்க வந்திருக்கியே?
அதான் லட்சுமி அக்கா, பொங்கல் பரிசு தொகைக்கு டோக்கன் கொடுக்க போறோம் லட்சுமி அக்கா, எல்லாரும் வாங்கிக்கோங்க.
ஏ, இந்த வருஷம் பொங்கலுக்கு 1000 கொடுக்கீங்களா 2000 கொடுக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஒரு முழு கரும்பு, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சீனி, இதாம்மா, வேற எதுவும்லாம் கிடையாது. இலவச வேட்டி சேலை இதுதாம்மா இந்த வருஷம் கொடுக்காங்க. எல்லாரும் வந்து டோக்கன் வாங்கிக்கோங்க. அக்கப்பக்கம் உள்ளவங்க எல்லாத்துட்டையும் சொல்லுங்க என்ன, முத்தாள திறமையில வச்சுதான் கொடுக்க என்ன சொல்லிருங்கம்மா. ராணி, லட்சுமி, சாந்தி. சரிம்மா, வாரேன் என்ன.
பாருங்க லட்சுமி அக்கா, பாருங்க ராணி அக்கா, ஒரு கரும்பு கொடுக்காவலாம். இந்த கரும்பு வச்சு நம்ம என்னக்கா செய்ய போகிறோம்? இப்படி பண்ணுதானுவல. கரும்பு சீனியெல்லாம் இப்போ யார் கேட்டா? ஒரு 2000 ரூபாய் செலவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இதை போய் எவ போய் வாங்க போறா ஃபஸ்ட்டு?
அதுக்கு இலவசம் இலவசம்னு கொடுத்தாவல்ல, அதான் இப்ப பொங்கலுக்கு பரிசு தொகை கூட கிடையாது.